முதலமைச்சர் கூப்பிட்டு தெளிவாக சொல்லிட்டாரு, மூஞ்சில அரைஞ்ச மாதிரி சொல்லிட்டாரு. எதுக்காக இப்போ வைஸ் சான்சலர் மீட்டிங், என்ன கான்ஃபரன்ஸ் சொல்ல வச்சாரு?
பாரத் மாதா கி ஜெயின்னு அன்னைக்கு சொல்ல வச்சார் இல்லையா மாணவர்கள். பிரசிடென்ட்டுக்கே நீங்க உத்தரவிடுறீங்களா?
ஆமா, விட்டுத்தானே ஆகணும்.
நாட்டில் நடக்கக்கூடிய மத யுத்தங்களுக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும்.
அவங்களுடைய நோக்கம் அந்த மத யுத்தத்தை உருவாக்குவது. இப்போ மத யுத்தத்தை தடுத்து நிறுத்துறது உச்ச நீதிமன்றம். கோவம் வருது உங்களுக்கு? முடியாது.
தன்கர் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் அவ்வளவு ஒழுக்கமா இருக்கீங்களா?
நீங்க உங்க காலத்துல தானே இவ்வளவு கேவலமா நடக்குதுன்னு கேட்கறேன்.
அவருக்கு பயம் இல்லை, அவர் அப்படிதான் செய்ய போறாரு.
இப்போ மாடு வந்து ட்ரெயின் வந்தா எதிர போகுது, மாட்டுக்கு பயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல மூளை இல்லைன்னா இந்த பகுத்தறிவுக்கு ஒவ்வாத வகையிலேயும் நடக்கிறவர்களை நடக்கிறவனை விட நடக்கிறவனை புகழ்ந்து பேசிட்டு திரிறான் பார் துரோகி. செருப்பால் அடிக்க வேண்டியது இந்த கைத்தடிகளாங்கிறான். இந்த அட்டூழியங்கள், இந்த அக்கிரமங்களை எல்லாம் பண்ணுவது மேலே இருக்கிற ரெட்டையர். தமிழ்நாட்டை ரணகலமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தி ரைசிங் சன் எடிட்டரும் திமுக செய்தி தொடர்பு செயலாளருமான திரு Constantine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு, தங்கத்தால் பொறித்து வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வாதாடி கவர்னருக்கு எதிராக பெற்ற பிறகு இப்போ மீண்டும் ஆளுநர் அவர்கள் வந்து உதகையில் வருகிற 25, 26ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாட்டை நான் நடத்துறேன், துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரம் தான் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கே தவிர துணைவேந்தர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது, ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார்?
இந்த தீர்ப்புல வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புங்கிறது இந்த பல்கலைக்கழகத்துக்கான தீர்ப்பு இல்லை. இந்த தீர்ப்பினுடைய முக்கிய அம்சம் என்னன்னா, கவர்னர் இதற்கு முன்னாடி உருட்டிக்கிட்டு இருந்த உருட்டு இனிமே உருட்ட முடியாது. எனக்கு தான் அதிகாரம், நான் வைத்து கொண்டால் முடிந்தது, நான் நிராகரித்தால் இதெல்லாம் இல்லை. அதாவது அதை வந்து அவங்க பாராளுமன்ற வார்த்தைகளில் சொன்னால் வீட்டோ பவர். அந்த வீட்டோ பவர் ரெண்டு. ஒன்று வந்த உடனே நிராகரிக்கிற வீட்டோ, இம்மீடியட் அப்சல்யூட் வீட்டோன்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாக்கெட் வீட்டோ. பாக்கெட் வீட்டோன்னா என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம மனு கொடுத்தோம்னா பையில வாங்கி போட்டு போயிடுறது, அவ்வளோதான். ரைட். ஸோ இது மறைமுகமாக என்னன்னா, நீ தந்த நான் வாங்கிட்டேன், ரிஜெக்ட் பண்ணலை, ஆக்ஷன் எடுக்கலை,
வச்சுட்டே இருக்கிறது, காலந்தாழ்த்துறது.
வச்சுக்கிட்டே. ஸோ இது பாக்கெட் வீட்டோ. அவங்க வந்து அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீ வாங்கி பையில வச்சுக்கிறது, ரிஜெக்ட் பண்ணியா இல்லை, ஆக்ஷன் எடுத்தியா இல்லை. ஸோ இது pocket veto. Absolute veto, pocket veto, இந்த ரெண்டுமே கவர்னருக்கு இல்லை. ரைட். அதே மாதிரி எந்த ஒன்றையும் நீங்கள் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னா மேக்சிமம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் முடிவெடுத்தாகணும்.
ஓகே, ஸோ இது இங்க இவரோட சேர்ந்து மாட்டினதுனால இப்போ அவங்க ஜனாதிபதிக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் அதிகபட்சம் 90 நாள், 3 months எதாக இருந்தாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிவு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த பல்கலைக்கழகங்கள் இதெல்லாம் வந்து அதனுடைய அடிஷனலே தவிர இந்த தீர்ப்பினுடைய அந்த அம்சம் எது, சிறப்பம்சங்கள் எது அப்படின்னா இதுதான். இது வரைக்கும் நம்ம வாங்கி போட்டு சும்மா இருக்கலாம்னு இருந்ததை இன்னும் சும்மா இருக்க முடியாது, நீ பதில் சொல்லணும் அப்படிங்கிறது. அதை விட மிக முக்கியமான ஒரு வரி அதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, in the facts of the present case, the reservation by the governor of the 10 bills for the consideration of the president in the second round was illegal, erroneous in law and is thus liable to be set aside. அதை விட மிக முக்கியம், as a result, any subsequent action taken upon the said bills by the president also does not survive and is thus set aside. அதாவது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, முதல் முறை அவங்க நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, ரைட், அதான் அவங்க சொல்றதனுடைய சாராம்சம் மக்களுக்கு புரிகிற மாதிரி. நம்ம கவர்னர்னா நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம்ன்ற. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, உங்ககிட்ட ஒரு பில் வருது, ரைட், வந்த உடனே நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது அது நிதி மசோதாவா இல்லை நிர்வாக மசோதாவா, ரைட். நிதி மசோதானா உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீங்கள் கையெழுத்து போட்டாகும். ஒன்று. இப்போ இந்த நிர்வாக மசோதா, இந்த நிர்வாக மசோதாவை நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது நீங்க முடிவெடுக்கிற அதிகாரமா, ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டிய அதிகாரமா, ரைட். ஜனாதிபதி எடுக்க வேண்டிய அதிகாரம்னா நீங்க எதுவும் செய்யக்கூடாது, ஜனாதிபதிக்கு அனுப்பிடணும். Okay, right. இப்ப இவரு நான் முடிவெடுக்கிற அதிகாரம் அப்படின்னு நீங்க எடுத்துட்டா உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, எடுத்த உடனே அசன்ட் கொடுத்துட்றது, ரைட், நீங்கள் சரியாக தான் செஞ்சுருக்கீங்க, தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. ரெண்டாவது அதிகாரம், நீங்கள் உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் நான் இந்த மாதிரி I withhold my assent, பில்லை கிடையாது. நீங்கள் நிறைய பேர் வந்து என்னென்னா வித்ஹோல்டு பண்ணிட்டாருன்னா பில்லை வித்ஹோல்டு பண்ணுறதில்ல, அவருடைய சம்மதத்தை நிறுத்தி வைக்கிறார். எதுக்காக? ஒரு காரணம் எழுதணும், இந்த இந்த காரணங்கள் எனக்கு விளக்கம் தேவைப்படுகிறது அப்படின்னு அந்த பில்லை அனுப்பணும். அப்போ அந்த பில்லை அவங்க காரணங்களை பதில சொல்லலாம், பதில் சொல்லி இருக்கலாம். ஒருவேளை அவர் சொன்னது சரியா இருந்தால், சட்ட ரீதியாக அவர் சொல்லி இருக்கிறது சரி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம கவனம் இல்லாமல் அனுப்பியிருந்தால் அதை சரி பண்ணி அனுப்பலாம். ஓகே. ஆனால் ரெண்டாவது முறை அவர்கள் அனுப்பிவிட்டால், அந்த பில்லை அப்படியே அனுப்பிவிட்டால், அதுலேயும் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, அந்த பில்லை இவர் திருப்பி அனுப்பின பில்லை அப்படியே அனுப்பிடுறது, அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க, நாங்கள் அனுப்புனது சரிதான் அப்படின்னு அனுப்பிட்டா இவர் கையெழுத்து போட்டாகணும்.
ஓகே, நிச்சயமா இவர் கையெழுத்து போடுவார். அதுக்கு பிறகு இவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியாது. புரியுதா? ரைட். அப்போ ஒரு மசோதா கைக்கு வரும்போதே நிதி மசோதா அல்லாமல் நிர்வாக மசோதாவாக இருந்தால் அதிகாரம் எடுக்கிற முடிவு ஜனாதிபதி கிட்ட இருக்கா உன்கிட்ட இருக்காங்கிறத முதல்ல எடுத்துடணும். என்கிட்ட இருக்குன்னு நீ எடுத்துட்டு அப்புறம் நான் இதை ஜனாதிபதிக்கு அனுப்புறேங்கிறது முட்டாள்தனம். Without application of your mind நீ முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க. அதுதான் அவங்க சொல்றாங்க எப்பவுமே. அந்த ஆனால் இப்ப இந்த சட்டத்தின்படி நான் இன்னும் ஒன்று சொல்லுகிறேன், நமது நீட்டு தேர்விற்கும் விலக்கு வருவதற்கான வாய்ப்பு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவரு நம்ம வந்து முதல்ல எப்போ அனுப்பணும் அப்படின்னா நீட்டு விவகாரத்தை செப்டம்பர் 13 செப்டம்பர் 2021 நம்ம அனுப்பியிருக்கோம். அவர் திருப்பி அனுப்பிட்டார். எப்போ? 6 பிப்ரவரியில நமக்கு நான் வித்ஹோல்டு பண்றேன்னு அனுப்பிட்டார். அவர் அதுல எதையும் மாத்தல. ஸோ நீட்டு தேர்வுல நான் தான் முடிவெடுப்பேன்னு முடிவு பண்ணிட்டார். Okay, right. இப்போ இவர் அனுப்பிட்டார். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? திருப்பி அனுப்பிட்டோம், அப்படியே அனுப்பிட்டோம். அதுல எந்த மாற்றமும் நம்ம செய்யல. எப்ப? 8 பிப்ரவரி 2022 நம்ம திருப்பி அனுப்பியாச்சு. இப்போ இவர் கையெழுத்து தான் போட்டோம். இவரு இப்ப நீட்டு தேர்வுக்கு எங்க அனுப்பிட்டாரு? பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனார்ல. எப்போ? ரெண்டாவது முறைக்கு படி. அது தப்பு. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. இந்த ஃபேக்ட்ஸ் ஆஃப் பிரசன்ட் கேஸ், இந்த கேஸ்லயே the reservation by the governor of the 10 bills for the consideration of the president in the second round. முதல்ல உனக்கு வந்துட்டு second round was illegal, erroneous in law. அப்போ இப்ப நம்ம நீட்டு தேர்வுக்கு பாருங்க, முதல்ல அனுப்பியிருக்கோம், ரெண்டாவது அனுப்பணும். ரெண்டாவது அனுப்புனதுக்கு பிறகு தான் இவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. அப்போ அது தப்பு, ரைட். சரி, இப்படி அனுப்பிட்டா என்ன? பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிட்டா என்ன? As a result, any subsequent action taken upon the said bills by the president also does not survive and is thus set aside. அப்படி இவர் நான் தான் முடிவெடுப்பேன் என்று முதலில் முடிவெடுத்து விட்டு அதன் பிறகு இவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி இருந்தால், ரைட், அந்த மீது பிரசிடென்ட் எந்த நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அது தவறு. நீட்டு தேர்வு இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம செப்டம்பர் 13 2021 அனுப்புறோம். அவர் பிப்ரவரியில 2022 நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டாரு, ரைட். நமக்கு திருப்பி அனுப்புன மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், அடுத்த நாளே சட்டமன்றத்தை கூட்டி அப்படியே அனுப்பிட்டோம். அதுல மாற்றம் இல்லை. ஸோ இப்போ அவருக்கு இருந்த ஒரே வழி என்னன்னா, நான் முடிவெடுக்கிறேன்னு நீ அதிகாரம் முடிவு பண்ணிட்டல, ரைட்? அப்ப நீ தானே முடிவு எடுக்கணும். திரும்ப எதுக்கு நீ ஜனாதிபதிக்கு அனுப்புன?
இப்போ அரசியல் ரீதியாக துணைவேந்தர்களை அவர் அந்த மாநாட்டை கூட்டத்தில் என்ன சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, ஜக்தீப் தன்கர் அழைக்கிறார். ஜக்தீப் தன்கர் யார் அப்படின்னா, இந்த ஆர்டிகல் 142 பயன்படுத்தி சிறப்பு அதிகாரத்தை, அசாத்திய அதிகாரம், இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த அதிகாரமே வந்து அது ஒரு மிசைல்னு சொல்றாரு, நியூக்ளியர் மிசைல்னு சொல்லக்கூடிய ஜக்தீப் தன்கரை கூட்டிட்டு வந்து அந்த மாநாட்டை நடத்துறாரு இல்லையா? அப்போ அது அரசியலாக பார்க்கப்படுதுல்ல.
இல்லை, உறுதியாக அவங்க வந்து என்னன்னா தம்பி, இப்போ இது வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது பல்கலைக்கழகத்துக்காக இல்லை, தமிழ்நாட்டுக்காக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்? இது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடெல்லாம் இல்லை. இப்போ அவங்களுக்கு 2026 தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். இங்கே இந்த அரசுக்கு இருக்கிற அல்லது இந்த அரசால் மக்களுக்கு விளைந்திருக்கிற திட்டங்களை பேசுவதை விட்டு இந்த மாதிரி ஒண்ணுமில்லாத நிர்வாகத்தில் பிரச்சனைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரைட்? அதுதான் அவங்க கொண்டு வராங்க. நான் என்ன கேட்குறேன் தம்பி, இந்தியாவில் என்ன ஆட்சி நடக்குது? இந்தியாவினுடைய உயர்ந்த ஆத்மா எது? கான்ஸ்டிடியூஷன் தானே. ரைட்? அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சி. அப்போ சட்டப்படி நடக்குதான்னு பார்க்க வேண்டிய அதிகாரம் யார்கிட்ட இருக்க முடியும்?
உச்சநீதிமன்றம் தான்.
அவ்வளவுதானே. உச்ச நீதிமன்றம் என்னை கேள்வி கேட்க முடியாது, நீ எப்படி சொல்லுவ? நடப்பது சட்டத்தின் ஆட்சி தம்பி. ரைட்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, கான்ஸ்டிடியூஷன் தான் இந்த ஆட்சியை நடத்துகிறது, பிரதமரே கிடையாது. பிரதமர் இல்லாம கூட இங்க ஆட்சி நடக்குது. ரைட்? ஸோ அரசியலமைப்பு சட்டம் தான் இங்க ஆட்சி நடத்துகிறது. அப்போ இந்த ஆட்சியில தப்பு இருக்கு, இல்லைன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு சரியா நடக்குதான்னு பார்க்கிற உச்ச பொறுப்பு யார்கிட்ட இருக்க முடியும்?
இல்ல, பிரசிடென்ட்டுக்கே நீங்க உத்தரவிடுறீங்களா?
ஆமா, விட்டுத்தானே ஆகணும், உத்தரவிட்டு தானே ஆகணும். நீங்க அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கலை அப்படின்னா அதை செய்ய வேண்டிய உரிமை உச்ச நீதிமன்றத்துக்கு தானே இருக்கு.
இப்ப நிஷிகாந்த் துபே வந்து கடுமை விமர்சனம் பண்றாரு, நீங்களே எல்லாத்தையும் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா நாடாளுமன்றம் எதுக்கு மூடிட்டு போயிடலாமே அப்படின்றாங்க.
நீங்க இதுவரைக்கும் 110 முறை கான்ஸ்டிடியூஷனை திருத்தி இருக்கீங்கல்ல, தலையிட்டு இருக்காது. ரைட்? நான் ஒன்று கேட்குறேன், இதை கேட்குறாருல துபே, நம்ம அயோத்தி வழக்கில் 142 பயன்படுத்தினாங்களா இல்லையா? ஏன் குதிக்கல? ஏன் பூமிக்கு இந்த வனத்துக்கும் குளிக்கிற? அப்போ உங்களுக்கு வந்து you hailed the Supreme Court, வானலாவை புகழ்றீங்க. இப்போ உங்களுக்கு எதிராக வந்தா 142ங்கிற அதிகாரமே அவங்களுக்கு ஏன் கொடுத்துருக்கு? ஆர்டிகல் 142 என்ன சொல்லுது? கவர்னரோ மற்றவங்களோ அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க, லெஜிஸ்லேட்டிவ் இதில் இருக்கிறவங்க தவறாக பயன்படுத்தினால், செய்ய வேண்டியதை சட்டத்திற்கு புறம்பாக செய்தால் அதை சரி பண்ணுவதற்கு தானே இந்த அதிகாரம் கொடுத்துருக்கு. இது வானளாவிய அதிகாரம் தானே.
தம்பி, ஆர்டிகிள் 142 வானளாவிய அதிகாரம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பேரறிவாளனை விடுவிச்சாங்கல்ல, 142 இதை நான் முதல் முறையாக பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் முடியாதுன்னு உட்கார்ந்துருந்ததை விடுவிச்சாங்களா இல்லையா? ரைட். அப்போ நீங்கள் எதை வச்சு இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு? அதாவது தம்பி, இந்த 142 ஏன் பயன்படுத்த வேண்டியது வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா, கவர்னர் கருணை மனு மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார், பிரசிடென்ட் கருணை மனு மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த காலதாமதத்தால் ஒவ்வொரு முறையும் அவங்க 142 பயன்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எதுக்குங்க 142 பயன்படுத்தணும்? உள்ளபடி சொல்ல போனா இது ஜனநாயக தீர்ப்பு. ஏங்க நீங்க சட்டம் இயற்றவங்க, ரைட், நீங்க ஒழுங்கா இருங்கங்க, எங்களுக்கு வேற வேலை இருக்குங்கிறாங்க அவங்க. உள்ளபடி சொல்ல போனா தம்பி, இது ஜனநாயகத்தில் மிகப்பெரிய, அதாவது இதுவரைக்கும் இந்த கவர்னர் பிரசிடென்ட் பிரச்சனை ஏன் போகுதுன்னா அவங்களுக்கு காலம் இல்லாததுனால தானே போகுது. தம்பி, ஒருத்தன் எப்பா எனக்கு நான் வந்து எனக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு, ரைட், இந்த ஆயுள் தண்டனை நான் 10 வருஷம் 12 வருஷம் ஒழுங்காக பண்ணியிருக்கேன், எனக்கு சர்டிஃபிகேட் இருக்குது, என்ன கருணை மனு எனக்கு கருணை பண்ணி அந்த 2 வருஷத்தை எனக்கு வந்து ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, ரைட். இதை 4 வருஷமாக நீ முடிவெடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அந்த மனுவுக்கு என்ன அர்த்தம்? ஓகே, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஏங்க நீட் எக்ஸாமில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மே மாதம் ஜூன் மாதம் நடந்த உடனே நம்ம உடனே செப்டம்பரில் அனுப்புகிறோம். நீங்கள் இந்த முடிவை எப்போ எடுக்கணும் தம்பி? இந்த பக்கத்தில் எனக்கு என்னன்னா பெரும் கொடுமை, அதாவது 414ல் நீதிமன்றம் கன்க்ளூஷன் சொல்றது வந்து 387வது பக்கத்தில் இருந்தான். இவ்வளவும் இருக்கு பாரு. இந்த 386 பக்கமும் ரெண்டே விஷயத்தை தான் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று என்னன்னா, ஆஸ் சூன் as பாசிபிள்னா என்னடா அர்த்தம்? ஓகே, இந்த ஆஸ் சூன் as பாசிபிள்ங்கிறத இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு 110 வழக்குகளை அவங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. ஆஸ் சூன் as possible அப்படிங்கிறது, அதாவது ஒரு யதார்த்தத்துக்கு சொல்றேன் தம்பி. இப்போ ஒருத்தன் ஆஸ்பத்திரியில் அடிபட்டு கிடக்குறான், அவனுக்கு ரத்தம் தேவைப்படுது, ஓ குரூப் ரத்தம் வேணும், ஆஸ் சூன் as பாசிபிள்னா இதுக்கு என்ன அர்த்தம்? லிமிட்ஸ்.
இந்த தீர்ப்பிலேயே மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தது கூட இங்க பிரச்சனை இல்லை. குறிப்பா வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதியிருக்காரு. அதை என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்ப்பினுடைய முக்கிய சாராம்சமே வந்து டைம் ஃப்ரேம் தான்.
அதான்
ஜனாதிபதியும் கூட நீங்க வந்து குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுத்தே ஆகணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் பிரச்சனையா தெரியுது உங்களுக்கு அப்படின்னு.
உண்மை. நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் வந்து ஜனாதிபதி எந்த பிரச்சனைக்கும் வந்ததில்லை. இந்த ஒரு இடத்துல தானே பிரச்சனை வருது. என்னன்னு கேட்டால் எங்களுக்கு டைம் தெரியாது, அதனால நாங்கள் எடுக்கலங்கிறீங்க. டைம் வச்சுக்கோ, எங்களுக்கு வேற வேலை இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, சரி தப்பு நீ முடிவெடு. இப்போ இந்த 10 மசோதா நம்ம அனுப்பணும், தப்புன்னு கவர்னர் முடிவெடுத்தா அப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டோம்.
ஒரு மாசத்துக்குள்ள எடுத்துரு. ரைட், என்கிட்ட வரமாட்டாங்கல்ல. ரைட், ஒரு ஜனாதிபதி கிட்ட போற ஃபைலு. ரைட், இப்போ நான் என்ன கேட்குறேன், வக்ஃபு ராத்திரி 2 மணிக்கு அந்த அம்மா கையெழுத்து போடுதா இல்லையா? சிஏஏவுக்கு ராத்திரி 2 மணிக்கு கையெழுத்து போட்டாங்களா இல்லையா? அது என்ன அவ்வளோ அவசரம்னு நான் கேட்குறேன். புரியுதா தம்பி?
இல்ல, அதுக்கே கடுமையான எதிர்ப்பு. இப்ப நிஷிகாந்த் துபே சொல்றாரு இல்லையா, நாட்டில் நடக்கக்கூடிய மத யுத்தங்களுக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும்.
என்ன அதைத்தான், அதாவது இந்த அவர் பேசுறதே வந்து என்ன, அவங்களுடைய நோக்கம் அந்த மத யுத்தத்தை உருவாக்குவது. ரைட், ஓகே. இப்போ மத யுத்தத்தை தடுத்து நிறுத்துறது உச்ச நீதிமன்றம். கோபம் வருது உங்களுக்கு? அவன் செய்ய வேண்டியதை நீங்க செய்ய விடாமல் ஆக்குறீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உச்ச நீதிமன்றம் மேல அவங்களுக்கு கோபம் வருது. உடனே முடிவு எடுக்கணும்னா எப்படி முடிவு எடுக்கிறது? முடியாது.
தன்கர் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் அவ்வளவு ஒழுக்கமா இருக்கீங்களா நீங்க? வந்து அண்மையில ஒரு தலைமை நீதிபதியினுடைய வீட்டுல வந்து பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு பார்த்தோம். நம்ம கொலிஜியம் சிஸ்டம் மேல நம்ம மறுசீர் நடத்தணும், நம்ம மறுசீரமைப்பு நடத்தணும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ
நான் என்ன கேட்குறேன், முடிவு எடுக்கிற இடத்துல நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இருந்து நீதிபதிகள் கொடுத்தா உடனே அதில் முடிவு எடுத்துட்டீங்களான்னு கேட்குறேன் நான். நீங்கள் உங்கள் காலத்தில் தானே இவ்வளோ கேவலமாக நடக்குதுன்னு கேட்குறேன். நம்ம 1950க்கு பிறகு தம்பி 75 வருஷம் வந்துட்டோம்ல, இந்த உச்ச நீதிமன்றத்திலேயோ நீதிமன்றத்திலேயோ இருக்க நீதிபதிகள் மேலே இவ்வளவு கேவலமான குற்றச்சாட்டு எப்பமாவது வந்துச்சான்னு கேட்குறேன். என்ன காரணம் இது வரைக்கும் வந்திருக்கா? 1, 2 விமர்சனங்கள் இருக்கலாம். அதாவது பார்வைகளில் மறுபார்வை இருக்கலாம். இப்போ அதைத்தான் ரொம்ப யதார்த்தமாக சொல்லுவாங்க, டம்ளரில் பாதி தண்ணி இருந்தால் என் பார்வைக்கு நான் சொல்லலாம் பாதி தண்ணி இருக்கு அப்படின்னு, நீங்கள் அதில் பாதி காற்று இருக்கிறது சொல்லலாம். ஓகே, ரைட், தப்பு கிடையாது. பார்வை மாறுபடலாம். இதில் நமக்கு விமர்சனம் வரலாம். ஏங்க இருக்கிறத தானங்க சொல்ல முடியும், காற்று இருக்குன்னு இது உருவாக சொல்லணுமா? விவாதங்கள் போகலாம், அது வேற விஷயம். பட் பார்வையிலும் சில நியாயங்கள் இருக்கலாம். ரைட். ஆனால் இங்கே நான் என்ன கேட்குறேன், ஒரு சட்டம்னு இருந்தால் அந்த சட்டத்திற்கு நீதி ஒன்று தானே இருக்க முடியும். அப்போ அதை தானே அவங்க செஞ்சுருக்காங்க, அவ்வளோ துணிஞ்சு செஞ்சுருக்காங்க. உண்மையிலே நான் சொல்கிறேன், பர்திவாலா நீதியரசர் மகாதேவன், இந்த 2 பேரும் எங்கே இருந்து வந்திருக்காங்கன்னா, ஒன்று குஜராத், ஒன்று தமிழ்நாடு. ரைட். எவ்வளோ தெளிவான தீர்ப்புன்னு பாருங்க. நான் இப்பவும் வந்து மனசுக்குள்ள நான் வேண்டிட்டு இருக்கிறது, இந்த நீதியரசர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு 100 கோடி 140 கோடி இந்தியர்கள் கையில் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திடம் இருந்து. எனக்கு உண்மையாகவே அந்த அச்சம் உண்டு. நான் வெளிப்படையாகவே சொல்றேன், எனக்கு பயம் இருக்கு, பயம் இருக்கு.
அந்த எக்ஸ்ட்ரீம் போக வேண்டிய அவசியம் இருக்கா?
நான் வந்து ஒரு குடிமகனாக, திமுக செய்தி தொடர்பு செயலாளராக நான் பேசி கொண்டிருந்தாலும் இந்த உணர்வு என்னுடைய தனிப்பட்ட உணர்வு. இந்த மாதிரி ஆட்களை வந்து அவங்க அதாவது பாதுகாக்கணும்னா நான் சொல்றது உயிருக்கு ஆபத்து உடனே அப்படின்னு நான் சொல்ல, இவங்களை உடனே இப்போ இந்த சிஏஜி சொன்னாங்க, ரைட், நீங்கள் 7.5 லட்சம் பேர் ரொம்ப கொடுமை, 55,000 பேர் செத்ததுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் நடத்தி காசு எடுத்திருக்கீங்களப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அதிகாரிகள் இப்போ எங்கே இருக்காங்க?
பண்ணிட்டாங்கல்ல, சட்டப்படி பண்ணாங்களா? ஒரு மனிதன் ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டா இத்தனை வருஷம் வரைக்கும் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அன்லெஸ் அதர்வைஸ் ஏதோ பெரிய மால் அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்திருந்தா தான் உண்டு. இவங்க ரெண்டு பேரும் பண்ண மால் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னது? மோடி கவர்மெண்ட்ல டே 7.5 லட்சம் பேருக்கு ஒரே போனை கொடுத்து வச்சிருக்கீங்களாடான்னு சொன்னது தான். புரியுதா தம்பி உங்களுக்கு? அப்ப நான் அதைத்தான் சொல்றேன். நம்ம உடனே வந்து அவங்க வந்து கொண்டு விடுவாங்க அப்படிங்கிறத சொல்ல, இவங்களை வந்து வேற அதிகாரம் இல்லாத ஒரு சூழலுக்கு உருவாக்குறது, இல்லை அவங்கள மிரட்டுறது, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருவாங்க. இப்போ இதே மிரட்டல் தானே. இப்போ நம்ம அடுத்த எந்த நீதிபதிக்கு தைரியம் வரும்? மத கலவரங்களுக்கே நீங்க தான் காரணம்ங்கிறாரா? எவ்வளோ பெரிய கொடுமை இது. இவர் சொல்லிட்டு இருக்காரு, ஜிஆர்பி நட்டா அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு, இவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாரு.
இல்ல, நீதிமன்றங்களுக்கே மிரட்டல் விடுத்து தன்கரை வந்து அழைத்திருக்காரு ஆளுநர். இப்போ உதகையில மீட்டிங் நடக்க போகுது. இப்போ அந்த மீட்டிங்ல கலந்து கொள்ளக்கூடிய துணைவேந்தர்கள் முதலமைச்சரால
கலந்து கொள்கிறார்களா இல்லையாங்கிறத அப்புறம் தானே முடிவு பண்ணணும்.
அதான் கேட்கிறேன். இப்போ வந்து நியமிக்கிறதே தமிழ்நாடு அரசு தான்.
பாவங்க, நான் என்ன சொல்றேன், ஆமா இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா தம்பி, கல்வியாளர்கள் பாவம், அவங்க அந்த அவங்களுடைய வேலைகளை செய்ய விடாம இந்த மாதிரி கெடுக்கிறது இருக்குல்ல, ரைட்? இப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, இவனோ எடுத்த எடுப்புல உடனே என்ன சொல்றான், ஜிஆர் ரேட்டு 51ங்கிறான். உயர்கல்வி படிக்கிறது 51.3, நாங்கள் எதுக்குடா உங்களுக்கு கட்டுப்படணும்னு கேட்கலாம். இதை முடிக்கணும். இப்போ உயர்கல்வியை ஏற்கனவே அப்படிதான் தம்பி, இவர் இப்போ கையெழுத்து போடாமல், சான்சலராக கையெழுத்து போடாமல் 2.5 லட்சம் பிள்ளைங்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை பிள்ளைங்க எத்தனை வருஷம் எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம், 6 மாதம் வேலிட்
டிகிரி வாங்க முடியாம வேலையும் கிடைக்காம இருந்தாங்க.
இருந்தாங்க. இதுக்கு யார் காரணம்? இப்போ இத்தனை 2.5 லட்சம் பிள்ளைங்கள் அந்த ஏரியாவில், திருச்சி யூனிவர்சிட்டினா திருச்சி ஏரியாவாக தான் இருக்கும் பெரும்பாலும், ரைட்? அந்த குழந்தைங்க வேலை இல்லாமல் பட்டம் வாங்காமல் கிடக்கிறத பார்க்கும்போது எவன் போய் படிப்பான் இடத்துல? புரியுதா உங்களுக்கு? இவர்களுடைய நோக்கம் நம்மளையோ திமுகவையோ பிராண்டுவதல்ல, தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியை கெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் RN Ravi மிக தெளிவாக இருக்கிறார். அதனால தான் அவர் இந்த வேலையை பார்க்குறாரு. இப்போ வைஸ் சான்சலர் கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? முதலமைச்சர் கூப்பிட்டு தெளிவாக சொல்லிட்டாரு, 2 லைன் மூஞ்சில் அரைஞ்ச மாதிரி சொல்லிட்டாரு. அறிவுக்கு ஒட்டாத கதைகளை பேசிக்கிட்டு தெரியாதுங்க, அந்த பிள்ளைங்களை அடுத்த தலைமுறைக்கு வளர்த்துடுங்க, போதும்ல. இந்த 2 லைன் தான் ரத்தன சுருக்கமாக வள்ளுவன் சொன்ன மாதிரி அவர் சொல்லிட்டார். அறிவுக்கு ஒவ்வாத, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கதைகளை அங்கே போய் விட்டுட்டு தெரியாதங்க. புல்புல் பறவையில் பறந்து வந்தாருங்கிற கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் அங்கே விட்டுறாதீங்க. பிள்ளைகளை அடுத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பிள்ளைகளை கொண்டு போங்க. முடிச்சிட்டாரு. இதை தாண்டி இப்போ நீர் என்ன பேச போறீங்க?
எதுக்காக இப்போ வைஸ் சான்சலர் மீட்டிங், என்ன கான்ஃபரன்ஸ் சொல்ல வச்சாரு.
பாரத் மாதா கி ஜெயின்னு அன்னைக்கு சொல்ல வச்சார் இல்லையா மாணவர்கள்?
இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன் தம்பி, இப்போ இந்த ஜனவரி 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ வைஸ் சான்சலர்ஸ் மீட்டிங் வந்து வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் அண்ணன் விஸ்வநாதன் நடத்தினார். அந்த இதனுடைய வேந்தர், அந்த தனியார் பல்கலைக்கழகம் வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜினுடைய, அதில் South Indian vice chancellors meeting அப்படின்னு போட்டார். எப்போ? ஜனவரியில். இவர் போனார் சாமி. இப்போ நான் என்ன கேட்குறேன், vice chancellor South India vice chancellors conference, not a meeting, it is a conference. நிறைய பேர் பேப்பர் சப்மிட் பண்ணியிருந்தாங்க, நானும் பார்த்தேன். இவரும் போயிருந்தார். முடிஞ்சது இல்லை. அப்புறம் திரும்ப அடுத்தால அப்போ நிர்வாகத்தில் சிக்கலை உருவாக்க நினைக்கிறார். இது தயவு செய்து எனக்கு ரவி மேலே கோவமே கிடையாது. தயவு செய்து நான் தமிழ்நாட்டை,
இல்லை, நிறைய பேர் அவருடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க, அதாவது என்னதான் உச்சநீதிமன்றம் சொன்னாலும் தமிழ்நாடு அரசு வந்து வழக்கு வாதிட்டு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்தாலும் அவருக்கு பயம் இல்லை, அவர் அப்படிதான் செய்ய போறாரு.
அதாவது பயம் இல்லை அப்படிங்கிறது, இப்போ மாடு வந்து ட்ரெயின் வந்தால் எதிர போகுது, மாட்டுக்கு பயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல மூளை இல்லைன்னு தான் அர்த்தம். ரைட்? அப்போ மாடு தைரியமாக போனதுன்னு சொல்கிறான்னா திரும்ப அப்புறம் அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கலாம். நான் என்னன்னா, மனிதன்கிறவன் ஒரு பகுத்தறிவுக்கு உட்பட்டவன், அவன் ஒரு சட்டத்திட்டம். இந்த சட்டத்திட்டமே எதுக்கு? இந்த சமுதாயம் ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்று நினைத்த நமது முன்னோர்கள் முதல்ல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்சி முறை கொண்டு வந்தாங்க. அது மன்னராட்சியாக இருந்தது. அந்த மன்னராட்சியிலிருந்து அடுத்து ஒரு அறிவார்ந்த வழக்கம் வந்து மக்களாட்சி. அந்த மக்களாட்சியினுடைய அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். இதில் வந்து நான் பழையபடி அதே இதில் போய் நிற்பேன், இது ஒன்றும் பயம் இல்லை. அஞ்சுதலுக்கு அஞ்சாமை பேதமை. நம்மால் ரொம்ப தெளிவாக சொல்லுவது, அஞ்சுதலுக்கு அஞ்சாமை பேதமை. நான் இப்போ நீங்கள் வந்து நான் என் ஆஃபீஸில் வந்து பேட்டி எடுக்கிறீங்க தம்பி, உங்ககிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு மரியாதை வச்சுருக்கோம். அவன் நீங்கள் என்னுடைய விருந்தினர், உங்ககிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு இருக்குது. அதை விட்டுப்புட்டு நான் என் இஷ்டத்துக்கு நடந்து அதை வந்து என் பக்கத்தில் இருக்கிற 4 கைத்தடிகள் உட்கார்ந்துட்டு, பார்த்தியா எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கம்பீரமாக நடந்துக்கிட்டாருன்னா செருப்பால் அடிக்க வேண்டியது இந்த கைத்தடிகளாங்கிறேன் நான். ரைட்? நடக்க வேண்டிய முறையில் யார் நடக்கவில்லையோ அல்லது ஒழுங்கீனங்களுக்கோ, ரைட், ஒழுக்கங்களுக்கோ, அதாவது ஒழுங்கீனமாகவோ அல்லது சமுதாய சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாகவோ அல்லது இந்த பகுத்தறிவுக்கு ஒவ்வாத வகையிலேயோ நடக்கிறவர்களை நடக்கிறவனை விட நடக்கிறவனை புகழ்ந்து பேசிட்டு திரிறான் பார் துரோகி, இவனை தான் போட்டு வாங்கணும். அதுதான் இன்னைக்கு நமக்கு.
நீங்க எப்படி செயல்படணும்னு முதலமைச்சர் அறிவுறுத்துறாரு இல்லையா?
ஆமா,
இப்போ அந்த செயல்படுற விஷயத்துல இப்போ அந்த மீட்டிங்ல கலந்து கொள்ளணுமா வேண்டாமான்னு சொல்லணும் இல்லையா முதலமைச்சர்?
முதலமைச்சர் தான் சொல்லலாம். முதலமைச்சர் சொல்லாட்டாலுமே இப்போ வந்து என்னன்னா, அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, நியமிக்கிற அதிகாரம். யார் போவா?
புரியுதா உங்களுக்கு? இப்போ போகிறதுக்கு யோசிப்பாங்க, இங்கே போனால் நமக்கு என்ன பிரச்சனை ஆகுமோ என்னவோ அப்படின்னு. இது எதுக்குன்னு கேட்குறேன். நீங்கள் கூப்பிட்டு என்ன சார் பேச போறீங்க? சார் கல்வி சம்பந்தம் சார் பேச போறீங்க, சர்க்குலர் கொடுங்க. துணைவேந்தர்களுக்கு நான் வந்து விஐடியில் பேசினேன் ஜனவரி மாதம், அதில் இந்த உயர்கல்வியில் இப்படிலாம் வரணும்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு தகுந்தபடி நடங்க. இது வேற ஒன்றும் இல்லை, தலைவர் வந்து துணைவேந்தர்களையும் ரெஜிஸ்டாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டார், உடனே நானும் போடுவேன். இது நம்ம, நான் இப்பவும் நான் என்ன சொல்கிறேன், நம்ம முதலமைச்சர் கூப்பிட்டது நல்லா செய்யுங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை உண்டு. ஏன்னா இந்த மக்களுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். இவரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தன்கர் கூப்பிட்ட நம்ம அந்த அம்மா ஜனாதிபதி கூப்பிட்டு எப்பா நீ ஓடிப்பாப்பா அப்படின்னு சொல்லிடுச்சுன்னு வைங்க, இவருக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு என்னையா வந்துச்சு? இப்போ எடப்பாடி பழனிசாமி சண்டை போடலாம், நம்ம ஒரு செய்கிறோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சண்டை போடலாம். இல்லை இங்கே இந்த மண்ணுக்காக கட்சி நடத்தக்கூடிய பாஜகவை தவிர கவர்னரை தவிர யார் வேணாலும் சண்டை போடலாம். ஏன்னா நீ இந்த மண்ணில் இருக்கணும், இந்த மக்களுக்கு பதில் சொல்லணும் நீ, ரைட்? அப்போ அது வேற. பட் நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு என்ன அக்கறை வந்தது? நீங்க நிரந்தரமா உட்காந்துருக்க போறீங்களா? கிடையாது. நாளைக்கே வந்து அந்த அம்மா முறைப்படி பார்த்தா இன்னுமே நீங்க அன்அஃபீஷியலாக தான் உட்காந்துட்டு இருக்கீங்க, ரைட்? தமிழ்நாட்டு மக்கள் கொதித்து எழுந்து சத்தம் கொடுத்தால் உங்களுக்கு வேற வேலை கிடையாது, ரைட்? ஏன் எங்க மக்களை போட்டு துன்புறுத்துறீங்க? நான் இது வந்து தம்பி உன் பாலாஜி உங்க மூலமா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றேன், இந்த அட்டூழியங்கள் இந்த அக்கிரமங்களை எல்லாம் பண்ணுவது மேலே இருக்கிற ரெட்டையர்கள். இவர் பாவம் ரவி, இவர்கிட்ட என்ன இருக்கு தம்பி? நிரந்தரமா நான் தமிழ்நாட்டில் இருக்கேன்னு இவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இவருடைய உச்சி குடுமி யார் கையில் இருக்கு? அவங்க பண்ற விளையாட்டு இது. தமிழ்நாட்டை ரணகலமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கல்வித்துறையிலிருந்து ஆரம்பிக்கும். நம்ம நாட்டு மக்கள் கவனமாக இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கவனமாக இருக்கணும், இளைஞர்கள் கவனமாக இருக்கணும், குறிப்பாக இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அவர் தைரியமாக நடம். உடனே நம்ம பிள்ளைகளுக்கு என்ன கோபம் வரும்னா, ஏண்டா தப்பு பண்ணுறவங்களுக்கே தைரியம் இருக்குன்னா எங்களுக்கு தைரியம், அந்த எண்ணம் வந்துடக்கூடாது. அவங்க எதிர்பார்க்கறது அது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சண்டையை மூட்டி விட்டா திரும்ப அப்புறம் அதை குளிர் காஞ்சிக்கலாம். தயவு செய்து நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களோ மக்களோ, நாம் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, 5000 ஆண்டு அறிவு படைத்த ஒரு இனம் இந்த இனம், அவ்வளோ சீக்கிரத்தில். ஆனால் இந்த இளைஞர்களுக்கு வந்து அந்த உணர்ச்சி வசப்படுற வேகம் இருக்கும். அதில் வந்து எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதான் நம்மளை போன்றவர்களுடைய ஆதங்கம். நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், முன்னுக்கு வாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். இவங்களோட சண்டை போடுறதோ பார்க்குறதோ, நீங்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கீங்க, நம்ம இருக்கிறோம், பத்திரிகைகள் இருக்கிறது, அதனால் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாமல் படிக்கிறத படிங்க, முன்னுக்கு வர்றதுக்கு முன்னுக்கு வாங்க. இந்த சமூகம் வளரணும், அவ்வளோதான். அவங்களுக்கு இந்த சமூகத்தை அழிக்கணும்னு திட்டம் போடுறவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பதில் வாதங்களோ பிரதிவாதங்களோ அல்ல. நீங்கள் முன்னுக்கு வந்துட்டு தமிழ்நாடு முன்னுக்கு வந்துருச்சு, தமிழ்நாட்டு பிள்ளைங்க மேலே வந்துட்டாங்க, போதும், அவங்க தன்னால் அடங்கிடும்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.